வந்து இவர் ஐடென்டிஃபை பண்ணி அடையாளம் கண்ட
பெண்ணாடம் அருகே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த பெண்ணாடம் பொன்னேரியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் ஆதரவற்ற முதியோர், தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வேட்டி, சேலை போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் பொங்கல் திருநாளை கொண்டாடும் வகையில் பொதுமக்களுடன் சேர்ந்து சமத்துவ பொங்கல் வைத்து 300க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உணவு வழங்கி பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் விஜய் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கடலூர் மேற்கு மாவட்ட மகளிரணி பொறுப்பாளர் வழக்கறிஞர் அபி பத்மாவதி செய்திருந்தார். இதில் மாவட்ட பொருளாளர் கண்ணதாசன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் அப்பு, ஆனந்த், பிரசாந்த், இசைத்தமிழன், மாவட்ட நிர்வாகிகள் சக்திவேல், முத்து, பாபு, சக்திவேல் மற்றும் ஒன்றிய, நகர, கிளை சார்பு அணி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
விஜய் அண்ணன் ஆரம்பிச்சிருக்க கட்சி தமிழக வெற்றி கழகம். அவரோட கட்சி மூலியமா நம்ம இன்னைக்கு நம்ம பொன்னேரியில பொங்கல் கொண்டாடுறோம். அதுக்காக நம்ம தலைவர் விஜய் அண்ணனோட செல்ல பிள்ளைன்னு வச்சுக்கோங்களேன், எங்க மாவட்ட செயலாளர் அவர் வந்து இப்ப நான் இங்க ஆசிரமம் வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருக்கேன்ல, முதியோர்களுக்கு வச்சு பாத்துக்கிறேன்ல, அதே மாதிரி அவர் விலையில்லா விருந்தகம்னு தளபதி பேர்ல விருத்தாச்சலத்துல காலையில முடியாதவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு டெய்லி சாப்பாடு போட்டிருக்காரு. 5 வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. அந்த நல்ல குணத்துக்காக தான் தலைவர் வந்து இவர் ஐடென்டிஃபை பண்ணி அடையாளம் கண்டு அவருக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்குறாங்க. அதனால வந்து அவர் கையால உங்களுக்கு இன்னைக்கு பொங்கல் நம்ம ஊர்ல கொண்டாடணுங்கிறது எங்க எல்லாத்தோட நிர்வாகிகளா இருக்க எங்க எல்லாத்தோட விருப்பமும். அதனால அவரை நம்ம தலைமை ஏற்று அவரை பொங்கல் கொண்டாட உங்க கூட எல்லாம் பொங்கல் கொண்டாடணும்னு அவரை நான் நம்ம ஊருக்கு அவரை நான் வர வச்சிருக்கேன். நம்ம பேச்சை நம்மளெல்லாம் பார்க்கணும்னு இது பண்ணி நம்மள மரியாதை செலுத்தி அவர் வந்திருக்காரு.